ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் fourth standard third டேர்மில் இருக்கக்கூடிய தமிழ் லெசன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் இன்றைக்கி ஃபஸ்ட் லெசனாக நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? உலா வரும் செயற்கைக்கோள். உலா வரும் செ உலானா நல்லா சுற்றி வரக்கூடிய செயற்கைக்கோள், சரிங்களா? செயற்கைக்கோள் பாருங்கள், இந்த மாதிரி பாரு, பூமியை வந்து சுற்றி வருது பாருங்கள். இங்கே படம் கொடுத்துருக்காங்களா, அது நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா சுற்றி வருதா? அது உலா வர்றதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்றது தான் இந்த பாடல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? பார்க்கலாங்களா பாடலை? பாருங்க. பட்டு குழந்தைகள் வாருங்கள், பறவை கப்பல் பாருங்கள், விட்டு சிறகை விரித்தபடி விண்ணில் பறக்குது பாருங்கள், உலகை சுற்றி வந்திடுமே, உயர உயர பறந்திடுமே, எல்லை இல்லா நற்பயனை எவர்க்கும் தந்து விளங்கிடுமே, விண்வெளி ஆய்வு செய்திடவே விண்ணில் சீறி பாய்ந்திடுமே, மண்ணில் உள்ள வளத்தையெல்லாம் உண்மையாக சொல்லிடுமே, தகவல் தொடர்பில் உதவிடுமே, தன்னிச்சையாக இயங்கிடுமே, தட்ப வெப்ப நிலையாவும் தக்க நேரத்தில் சொல்லிடுமே, அருகில் சுற்றும் கோள்களையும் அளவாய் நிழற்படம் எடுத்திடுமே, உருவில் சிறிய இடங்களையும் ஒவ்வொன்றாக காட்டிடுமே, கனிம வளமும் கடல் வளமும் கணக்காய் குறித்து காட்டிடுமே, மனித உயிரை காப்பதற்கே புயல் மழை வருவதை உணர்த்திடுமே, இதுவரை சொன்னது எதையென்று இன்னும் கூட தெரியலையா? அதுதான் உலா வரும் செயற்கைக்கோள், அறிந்தே மகிழ்ச்சி கொள்வோமே, அறிந்தே மகிழ்ச்சி கொள்வோமே. இந்த பாடல் நல்லா இருக்கும் நான் நம்புகிறேன். நீங்களும் என் கூட சேர்ந்து பாடி பழகுங்க, சரிங்களா குட்டீஸ்? பாருங்கள், இந்த பாடலோட அர்த்தம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? பாருங்க, பட்டு குழந்தைகள் வாருங்கள், பறவை கப்பல் பாருங்கள். பட்டு குழந்தைகள் உங்களை கூப்பிடுறாங்க. பறவை கப்பல் பாருங்க, செயற்கைக்கோள் பார்த்தீங்கனாலே பறக்கிற கப்பல் மாதிரியே இருக்கா, ரெண்டு பக்கம் ரெக்கை இருக்கும், பறக்கிற மாதிரியே இருக்கும். அதான் பறவை கப்பல் பாருங்கள். விட்டு சிறகை விரித்தபடி விண்ணில் பறக்குது பாருங்கள். விண்ணில்னா வானம், விட்டு சிறகை, இந்த ரெண்டு ரெக்கைகள் விரிக்கிறதுனால சிறகை, பறவைக்கு எப்படி சிறகுகள் இருக்கிறதோ அதே மாதிரி செயற்கைக்கோளுக்கும் இறக்கு சிறகுகள் இருக்கு. விட்டு இந்த சிறகை விரித்தபடி வானத்துல பறக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து பாருங்க, உலகை சுற்றி வந்துடுமே. பாருங்க, இந்த உலகம் தான், இந்த பூமின்றது உலகம் தான். இந்த உலகை சுற்றி வந்துடுமே, உயர உயர பறந்திடுமே.
உயர உயர போகும். அடுத்து எல்லை இல்லா நற்பயனை எவர்க்கும் தந்து விளங்கிடுமே. நிறைய பலன்கள் நமக்கு தருது. செயற்கைக்கோளை வந்து நம்ம விண்ணில செலுத்துறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்க, விண்வெளி ஆய்வு செய்திடவே விண்ணில் சீறி பாய்ந்துடுமே. இந்த விண்வெளி வானத்துல என்னென்ன இருக்கு அப்படின்றதெல்லாம் ஆய்வு செய்வதற்காக விண்ணில வந்து சீறி பாயும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக இங்கேருந்து பாருங்க, இந்த செயற்கைக்கோள் இங்கேருந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக அப்படி சீறி பாய்ஞ்சிருமா. சரிங்களா? அடுத்து பாருங்க, மண்ணில் உள்ள வளத்தை எல்லாம் உண்மையாக சொல்லிடுமே. இந்த சீறி பாய்வதன் மூலமாக இங்கேருந்து பூமியை பார்க்குது, பார்த்து இங்கே பூமியில இருக்கக்கூடிய மண்ணில் என்னென்ன வளங்கள்லாம் இருக்கோ அதெல்லாம் நமக்கு சொல்லிடும். சரிங்களா? நமக்கு தெரியாதுல்ல மண்ணில் என்னென்ன வளங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி செயற்கைக்கோள் போய் அதன் மூலயமா தான் நமக்கு என்னென்ன வளங்கள்லாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும். அடுத்து பாருங்க, தகவல் தொடர்பில் உதவிடுமே, தன்னிச்சையாக இயங்கிடுமே. இப்போ நம்ம ஃபோன்லாம் பேசுகிறோம்ல, அதுக்கு டவர்லாம் வைக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் என்ன காரணம்? செயற்கைக்கோள்னால தான் நமக்கு தகவல் தொடர்பில் இந்த அளவுக்கு நம்ம முன்னேறி முன்னேறி இருக்கோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஜி வரையும் நம்ம போட்டுட்ருக்கோம். நெட்டெல்லாம் நம்மளாம் யூஸ் பண்ணுறோம். யார் எங்கே எந்த மூலையில் உலகத்தில் இருந்து இருந்தாலுமே அவங்களோட நம்ம காண்டாக்ட் பண்ண முடியுதில்ல. ஸோ அதுக்கெல்லாம் காரணம் என்னது? இந்த செயற்கைக்கோள் தான். இப்போ தகவல் தொடர்பில் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மாதிரி தன்னிச்சையாக இயங்கிடுமே. இதை செலுத்துறதுக்கு ஆள் யாரும் கிடையாது, தேவையில்லை. இங்கே கீழே இருந்து ஆப்ரேட் பண்ணால் அது மேலே அது வாட்டுக்கு என்ன செய்யும், பூமியை சுற்றி வந்து அதில் என்னென்ன வளங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு உடனுக்குடனே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, தட்பவெப்ப நிலையாவும் தக்க நேரத்தில் சொல்லிடுமே. இன்னைக்கு என்ன காலநிலை? இப்போ நம்மலாம் வானிலை அறிக்கை செய்திகள்லாம் பார்க்கும்போது இன்றைய வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது, இன்று நன்கு மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிலாம் நம்ம பார்க்குறோம்ல. இன்றைய வெப்பநிலை அப்படின்னு சொல்லிலாம் பார்க்குறோம்ல. அந்த மாதிரி காலநிலைகள்லாம் நமக்கு நல்லா சொல்றது எது? இந்த செயற்கைக்கோள் மூலியமாக தான். அடுத்து பாருங்க, அருகில் சுற்றும் கோள்களையும் அளவாய் நிழற்படம் எடுத்துடுமே. பூமிக்கு அருகில சுற்றக்கூடிய கோள்கள், பிற கோள்கள் இருக்குல்ல, புதன், வெள்ளி, சனி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோள்களையும் நல்லா படம் எடுத்து நமக்கு அனுப்பிச்சு வைக்கும். அதே மாதிரி உருவில் சிறிய இடங்களையும் ஒவ்வொன்றாக காட்டிடுமே. சின்ன சின்ன இடங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பெருசாக நமக்கு காட்டிடும். அடுத்து கனிம வளமும் கடல் வளமும் கணக்காய் குறித்து காட்டிடுமே. நம்ம பூமியில என்னென்ன கனிம வளங்கள் இருக்குது, அதே மாதிரி கடல்ல என்னென்ன கடல் வளங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி செயற்கைக்கோள் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? மனித உயிரை காப்பதற்கே புயல் மழை வருவதை உணர்த்திடுமே. இப்போ மனித உயிர்கள் இப்போ வந்து இன்றைக்கி சுனாமி வருது, நிலநடுக்கம் வருது, இதெல்லாம் வந்து எது காட்டுது? முன்னக்கூடியே நமக்கு அறிவிக்கை விடு விடுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயற்கைக்கோள் தான். சரிங்களா? இப்போ நம்மளோட உயிரை காப்பாற்றுறதுல முக்கிய பங்கு வகிப்பது எது? செயற்கைக்கோள். அடுத்து பாருங்க, இதுவரை சொன்னது எதை என்று இன்னும் கூட தெரியலையா? அதுதான் ula varum seyarkkaikol, அறிந்தே மகிழ்ச்சி கொள்வோமே. அப்போ செயற்கைக்கோள்னால நமக்கு என்னென்ன பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்லப்பா. இப்போ செயற்கைக்கோள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. சரிங்களா? அதோட பொருள் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதை நீங்கள் ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் பயிற்சி வினாக்கள் பார்க்கலாமா? பாருங்க, மண்ணில் உள்ள அப்படின்னா மண்ணில் கூட்ட உள்ள, நிழற்படம் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நிழல் கூட்டல் படம். உண்மை என்ற சொல்லின் பொருள் மெய். நற்பயன் அப்படின்னா இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நல்ல கூட்டல் பயன். அருகில் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் தொலைவில். அடுத்து பாருங்க, பறவை கப்பல் என குறிப்பிடப்படுவது எது? பறவை கப்பல் நம்ம பார்த்தோமா? செயற்கைக்கோள் தான். அடுத்து செயற்கைக்கோளினால் விளையும் பயன்களுள் இரண்டினை குறிப்பிடுக. என்னென்ன பயன்கள்? தகவல் தொடர்புக்கு உதவுகிறது. அடுத்து கனிம வளத்தையும் கடல் வளத்தையும் காட்டுகிறது. நிறைய பயன்கள் இருக்கு, நம்ம ரெண்டு மட்டும் எழுதியிருக்கோம். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, இரண்டாம் எழுத்து ஒன்று போல் அமைந்துள்ள சொற்களை பாடலிலிருந்து எடுத்து எழுதுக. நம்ம பாடல் பார்த்தோம்ல, அதுல அதுல இருந்து இரண்டாம் எழுத்து ஒன்றி வரக்கூடிய சொற்கள்லாம் என்னன்னு பார்க்கலாமா? பாருங்க, விண்ணில் மண்ணில், இதுல பாத்துங்க இரண்டாம் எழுத்து மூணு சுழியின், இங்கேயும் மூணு சுழியின். அதே மாதிரி அருகில் உருவில், இங்கேயும் ரு இங்கேயும் ரு. கனிம மனித, இங்கேயும் நீ இங்கேயும் நீ, ரெண்டு சுழி நீ. இதுவரை அதுதான், இங்கேயும் து இங்கேயும் து. அப்போ இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரக்கூடிய சொற்களை நம்ம எழுதியாச்சு. அடுத்து பாருங்க, ஒரே ஓசையில் முடியும் சொற்களை பாடலிலிருந்து எடுத்து எழுதுக. ஒரே ஓசையில் வந்திடுமே பறந்திடுமே, இந்த மாதிரி ஒரே ரைமிங்கோட வரணும். பாருங்க, எடுத்திடுமே காட்டிடுமே, விண்ணில் மண்ணில், வாருங்கள் பாருங்கள், அளவாய் கணக்காய், இதெல்லாம் ஒரே ஓசையில முடியக்கூடிய சொற்கள். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, இந்த பாடலை நிறைவு செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்மளா நிறைவு செய்வோமா? பாருங்க, பஞ்சு போன்ற மேகமே பார்க்க நெஞ்சு மகிழுமே, காற்று வீசும் நேரமே கலைந்தே போகும் மேகமே, மக்கள் உள்ள மகிழவே மழையாய் பொழியும் மேகமே. இப்போ நமக்கு தெரிந்த அந்த வார்த்தைகளை போட்டு இந்த பாடலை நிறைவு செய்தாச்சு. அடுத்து பாருங்க, வண்ணம் தீட்டி மகிழ்வோம். இந்த படங்கள் செயற்கைக்கோள் கொடுத்துருக்காங்களே, அந்த படங்களுக்கு நீங்கள் வண்ணம் தீட்டி பாருங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, சொல் உருவாக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? என்னென்ன சொற்கள் இருக்கு பாருங்க. கொடுக்கப்பட்ட சொற்களின் முதல் எழுத்தை மாற்றினால் செயற்கைக்கோளுடன் தொடர்பு படுத்தலாம். இந்த அகவல் இருக்குன்னா அதோட முதல் எழுத்தை மாத்துனீங்க அப்படின்னா செயற்கைக்கோளோட தொடர்புடைய ஒரு சொல் கிடைக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா தகவல். தாள்கள் அப்படின்னா கோள்கள், தழை அப்படின்னா மழை, அப்பம் அப்படின்னா வெப்பம், தனிமம் அப்படின்னா கனிமம். இப்போ முதல் எழுத்தை மாற்றி நம்ம செயற்கைக்கோளோடு தொடர்புடைய சில சொற்களை வந்து நம்ம உருவாக்கியாச்சு. சரிங்களா குட்டீஸ்? அடுத்து பாருங்க, அறிந்து கொள்வோம் சொல்லி ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவிலேருந்து வானத்துக்கு செயற்கைக்கோள்லாம் நிறைய அனுப்பிச்சிருப்பாங்களே, அந்த செயற்கைக்கோள்களுக்கு சில பெயர்களை வந்து சூட்டியிருக்காங்க. என்ன பெயர்கள்னா ஆரியப்பட்டர், பாஸ்கரர். இவங்க ரெண்டு பேரும் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேருமே வானவியலிலும் கணிதவியலிலும் சிறந்து விளங்கியவர்கள். வானவியல்னா வானத்தை பற்றி படிக்கக்கூடிய படிப்பு, கணிதவியல்னா நமக்கே தெரியும், கணக்கு பாடம்லாம் படிக்கிறோம்ல, அதில் மிகச் சிறந்தவர்கள். அவங்க ரெண்டு பேரோட பெயர்களை தான் நம்ம இந்தியாவிலிருந்து அனுப்பப்பட்ட செயற்கைக்கோளுக்கு வச்சுருக்காங்க. சரிங்களா குட்டீஸ்? இப்போ இந்த லெசன் மூலமாக நம்ம செயற்கைக்கோளை பற்றி நிறைய தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பாடலும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். இது போன்ற பல வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். அதை வந்து தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே குட்டீஸ், thank you.